வணக்கம். அனைவருக்கும் இனிய தமிழர் திருநாள் மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பொங்கல் விழாவை நாங்கள் வந்து எங்கள் ஊரில் கம்பூரில் பன்னெண்டு மணிக்கே பொங்கல் வச்சு மக்களோட கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அதாவது எதுக்காக இதுனா, இப்போ ஒரு சிறிய அளவில் ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா பொங்கல் விழாவை வந்து எல்லாருமே முன்னாடியோட இப்போ நல்லா கொண்டாட ஆரம்பிச்சிருக்கோம், அந்த ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்த பின்னாடி. ஆனால் அது பத்தாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆங்கில புத்தாண்டு கூட பார்த்தீங்கன்னா கிராமங்களில் கூட பெரிய அளவில் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், கேக்கு வெட்டுறது, அது மாதிரி வாழ்த்துக்கள் சொல்கிறது எல்லாமே முன்னாடியெல்லாம் ஒரு சிறு கூட்டம் தான் அதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அது பெரிய அளவில் கிராமங்கள் அளவுக்கு போயிடுச்சு ஆங்கில புத்தாண்டு. அதே மாதிரி தீபாவளி பண்டிகையும் பார்த்தீங்கன்னா அதுவும் நம்ம பண்டிகை கிடையாது. ஆனால் அந்த பண்டிகையோட விட இரவு பகலாக வந்து அது ஒரு பெரிய கொண்டாட்டத்துக்குரிய பண்டிகை ஆயிடுச்சு. ஆனால் தமிழர் திருநாளாக தமிழ் நமக்கு நம்மளுடைய வாழ்வையோட ஒருங்கிணைந்த ஒரு பண்டிகைன்னா அது தமிழர் திருநாளாக அந்த பொங்கல் தான். ஆனால் அதை வந்து நம்ம இன்னும் சிறப்பாக கொண்டாடணும். நம்மளுடைய செய்தி என்னன்னா, இன்னைக்கு வந்து வெளிநாட்டில் இருக்கிற தமிழர்கள்லாம் அதை சிறப்பாக கொண்டாடுறாங்க. அதாவது சிங்கப்பூர், இப்போ கூட ஸ்ரீலங்காவில் கூட அதை வந்து சிறப்பாக கொண்டாடி இருக்காங்க. அது மாதிரி இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்கள் இன்னமும் வந்து பொங்கல் விழாவுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா அது வந்து நம்மளுடைய அறுவடை திருநாள், இயற்கைக்கு நன்றி சொல்றது. இது மட்டும் இல்லாமல் அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்மளுடைய பாரம்பரியத்தை பறைசாற்றுகிற ஒரு விழா வந்து பொங்கல் விழா தான். அதை வந்து நம்ம போற்றுக்கணும். ஏன்னா தமிழோ தமிழர்களுடைய வாழ்வியலில் வந்து அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. மருத்துவம், அதோடைய கலைகள், சிற்பங்கள், மொழி, அதே மாதிரி விவசாயம், நீர் மேலாண்மை, இது மாதிரி எல்லாத்துலேயுமே அவங்களுடைய பல்வேறு கூறுகள் வந்து இங்கேருந்து தான் பரவி உலகம் ஃபுல்லாக பல்வேறு இனங்களுக்கு போய் சேர்ந்துருக்கு. ஆனால் நம்ம அதை யார் ஆரம்பித்தோமோ அதை நம்ம வந்து அதை மறந்துட்டு போயிட்டே இருக்கோம். கொஞ்ச நாளாக வெளி வெளி கலாச்சாரங்களில் போய் சிக்கி இன்னைக்கு என்னென்னமோ நம்மளுடைய கலாச்சாரத்தை மறந்துக்கிட்டு இருக்கோம். அதை மீண்டும் நம்மளுடைய கலாச்சாரத்தை வந்து இந்த பொங்கல் விழா மூலம் வந்து தட்டி எழுப்பணும். எல்லாருமே முதல்ல தமிழில் பேசுறதுக்கு பழகணும். என்ன மொழி வேணாலும் தெரிஞ்சுக்கலாம், ஆனால் தமிழ் மொழிக்கு நம்ம எல்லாம் முக்கிய முக்கியத்துவம் கொடுக்கணும். தாய்மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்த ஒவ்வொரு இனம் மட்டும்தான் உலகத்தில் சிறப்பாக வந்திருக்கு. அது மாதிரி தமிழர்களாகிய நாமளும் வந்து நம்மளுடைய தமிழாகிய உலகத்திலே ஒரு மூத்த மொழி, செம்மொழி அந்தஸ்து பெற்ற அந்த தமிழுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து தமிழ் வழி கல்விக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து வளர்ந்தாத்தே நம்மளுடைய அறிவியல் வளரும். நம்மளுடைய பல்வேறு விஷயங்கள் வந்து நம்ம தாய்மொழி கொலைய மூலம் எடுத்தோம்னா தான் நல்லா பெரிய அளவில் கொண்டுட்டு போக முடியும். இது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பல்வேறு சவால்கள் வந்திருக்கு. நம்ம மொழிக்கு பல சவால்கள் வந்திருக்கு, நம்மளுடைய நிலத்துக்கு சவால்கள் வந்திருக்கு, நம்மளுடைய தலைமை அரசியலுக்கு அரசியல்லையும் சமூகத்திலையும் பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. இதை பூரா சரி செய்வதற்கு, நம்மளுடைய இயற்கை வளங்களை பாதுகாப்பதற்கு, கனிம வளங்களை பாதுகாப்பதற்கு, அது மாதிரி கல்வியிலையும் பல்வேறு மாற்றங்களை கொண்டு வரணும். இன்றைக்கி கல்விங்கிறது வந்து வெறுமனே ஒரு வேலைவாய்ப்புக்காகவும் ஒரு மனப்பாட கல்வியாகவும் போயிடுச்சு. யாருமே சிந்திக்கிறதில்ல, மதிப்பெண்ணுக்காக போயிட்டு இருக்கோம். இதை விடுத்து ஒரு அறிவு அறிவை வளர்க்குற மாதிரியும் ஒரு பொது நலத்தை வளர்க்குற மாதிரியும் பொது சிந்தனைகளை ஊட்டக்கூடியதாக கல்வி மாறணும். இந்த நேரத்தில் வந்து எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவிக்கிறோம். இன்றைக்கி வந்து நாங்கள் ஏன் வந்து பொங்கல் வந்து சூரியனுக்காக படையல் வைக்கிறதுக்கு தான் நம்ம பண்ணுறோம். ஆனாலும் இன்றைக்கி பன்னெண்டு மணிக்கு ஏன் வச்சோம்னா, நம்மளும் இந்த பொங்கலை வந்து மிகப்பெரிய அளவில் கொண்டாடணும், இரவு பகலாக கொண்டாடணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை விழிப்புணர்வு உண்டு பண்ணுறதுக்காக தான் பொங்கல் விழாவை இன்றைக்கி நடத்தியிருக்கோம். வர்ற வருடங்களில் வந்து எங்கள் ஊர் பகுதிகளில் வந்து பொங்கல் விழாவை வந்து இன்னும் பெரிய அளவில் கொண்டுட்டு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாருமே வந்து பொங்கல் விழாவில் வந்து போட்டிகள்லாம் நடத்துங்க. அது மாதிரி பொங்கலை நல்லா கொண்டாடுங்க, உறவினர்களோட சந்தோஷமாக இருங்க, நல்லா நம்மளுடைய முன்னோர்களை வந்து வழிபடுங்க. இது மாதிரி பல்வேறு விஷயங்களை வந்து பொங்கல் விழா வந்து பெரிய அளவில் நம்ம இருக்கிற பழைய மரபுகளை மீட்டு மிகப்பெரிய அளவில் கொண்டுட்டு போனோம்னா அந்த ஒரு விஷயந்தான் நம்மளை வந்து உலகத்திலே முதல் இடத்துக்கு தமிழினத்தை உயர்த்தும் அப்படிங்கிற புரிதலோடு மீண்டும் அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.